கல்யாணம் ஆன இந்த எட்டு வருஷத்துல ஒய்ஃப் வந்து ஃபர்ஸ்ட் டைமா நார்த் சைடுல வந்து ஒரு ட்ரிப்புங்க. அது எங்கன்னா இமாச்சல்ல இருக்கிற மணாலி தான் போறோம். ஏர்போர்ட் நாங்க சாப்பிடாம போயிட்டோம். காலையில பிரேக்ஃபாஸ்ட் எதனா சாப்பிடலான்னு பார்த்தா ஒரு பன்னு வந்து முந்நூற்றி முப்பது ரூபா. இந்த சாண்ட்விச் மாதிரி இருக்கிற பன்னு கேட்டால் நானூறுரூவாவாம். ஒரே ஒரு கேக் மட்டும் முந்நூற்றி அறுபது. இந்த ஒரு கப் கேக் முந்நூற்றி பத்து ரூபா. நம்மளோட பட்ஜெட்டுக்கு எதுவுமே தாங்கலைங்க. கடைசியாக பத்து ரூபா கொடுத்து ஒரு காஃபி தான் சாப்பிட்டோம், வேற வழி இல்லை. ஆனால் ஃப்ளைட்டில் வந்து நமக்கு வந்து லஞ்சும் வந்து நம்ம சேர்த்து தான் வந்து புக் பண்ணியிருக்கோம் டிக்கெட்டோட. அந்த லஞ்சில் சா சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த ட்ரிப்புக்கு வந்து என் ஒய்ஃபோட அக்காவும் அவங்க அக்கா வீட்டுக்காரர் தாங்க thanks சொல்லணும். ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அங்கே டெல்லியில் இருக்கிறதுனால அவங்க மூலியமாக தான் நம்ம வந்து லாங்குவேஜ் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்காக போகிறோம். தனியெல்லாம் நம்ம வந்து ஹிந்தி தெரியாமல் கண்டிப்பாக போக முடியாது. இங்கே நாலு பேருக்கான சீட்டில் வந்து ஒரு சீட்டு மட்டும் தாங்க விண்டோ சீட்டு. அந்த ஒரு சீட்டை வந்து லேடிஸ்ட்டு கொடுத்துட்டோம். ஏன்னா வந்து அவங்க தான் வேடிக்கை பக்கத்தில் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. சொல்லப்போனால் இந்த வீடியோலாம் எடுத்ததெல்லாம் கூட அவங்க தான். ஒரு ஒன் ஹவர் ட்ராவல்குள்ளே நமக்கு வந்து லஞ்ச் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து நான்வெஜ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். காலையில இருந்தால் ஒழுங்காக சாப்பிடல, நம்ம ஒரு காஃபியோடு தான் இருக்கோம். லஞ்ச் இன்னைக்கு ஒரு கட்டு கட்ட வேண்டியதான்னு நினச்சேங்க. அப்புறம் பார்த்தா புளி சாதம் கூட வந்து கொஞ்சம் பச்சை பயிறு கூட்டு கொடுத்துருந்த மாதிரி இருந்ததுங்க. நல்ல வேளை நான்வெஜ்ன்றதுனால அவன் வந்து ஒரு ரெண்டு பீஸை வந்து மறைச்சு வச்சிருந்தான். அதை தேடி கண்டுபிடிச்சிட்டேன். சிக்கன் தான், வேற ஒன்றும் இல்லை. உண்மையாக சொல்லணும்னா அது நமக்கு பத்தவே இல்லை. ஆனால் பன்னு கொஞ்சம் சாஃப்டாக இருந்தது. அந்த பன்னுக்கு வந்து அவன் பட்டர் கொடுத்துருந்தான். ஆனால் நாம வந்து அந்த ஒரு கிரேவி மாதிரி இருந்துச்சுல்ல, அதையே தொட்டு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் காஃபி ஒன்று கொடுத்தாங்க. நான் கூட வந்து ரெடியாக இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் வந்து பவுடர் தான் கொடுத்தான். அதை நம்ம மிக்ஸ் பண்ணி அதை குடிச்சு ஒன்றும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை உண்மையாக சொல்லணும்னா. அதோட விஸ்தாரில் பொறுத்தவரையில் விஸ்தாரோட ப்ரௌச்சரில் வந்துட்டு நம்ம ஸ்கேன் பண்ணோம்னு வச்சுங்களேன், ஒரு ஆப் வந்துட்டு ஓப்பன் ஆகுது. அந்த ஆப்பில் வந்து நம்ம பார்த்துக்கலாங்க எந்தெந்த ஸ்டேட் வந்து நம்ம தாண்டி இருக்கோம், இன்னும் எவ்வளோ நேரத்தில் ரீச் ஆகும், என்ன என்ன ஹைட்டில் போயிட்டு இருக்கு, எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்றதெல்லாம் நம்ம வந்து அதில் பார்த்துக்கலாம். ஸோ அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது ஃபஸ்ட் டைமாக. ட்ராவல் பண்ணதே தெரியல. சென்னையில் ஏறிட்டு டெல்லி வரதுக்கு ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தான், ஒன்றுமே தெரியல. அதுக்குள்ள என்ன கேட்டால் இந்த மணாலிக்கு போகிறது தாங்க இருக்கிறதுலே காஸ்ட்லியான ட்ரிப்புன்னு சொல்லுவேன். மற்ற ட்ரிப்பெல்லாம் நம்ம எங்கன்னா போகிறோம்னு வச்சுங்களேன், ட்ரிப்பு போன இடத்துல தான் நமக்கு செலவாகும். ஆனால் இந்த மணாலி பொறுத்தவரையில அப்படி கிடையாது. போகிறதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய திங்ஸ் வாங்கணும் பார்த்து பார்த்து, இல்லைனா கண்டிப்பாக நம்மளால தாங்க முடியாது. சென்னையில் இருக்கிற நாம வந்து இது வரைக்கும் மைனஸ் டிகிரியில் நம்ம பார்த்து கிடையாது, பனிப்பொழிவும் பார்த்ததில்ல. அதனால கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோமோன்னு கூட தோணுச்சு அங்கே போன பிறகு. ஏன்னா நாம வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம் அதுக்கேற்ற மாதிரி. குளிர்னா நம்ம எதெல்லாம் ஷர்ட்ரு, அதுக்கப்புறமா வந்து சாக்ஸ்லாம் வச்சிருந்தோம். ஆனால் அதுவே பத்தலை. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ரொம்ப கஷ்டமா போச்சு. ட்ரிப்புக்கு முன்னாடியே இவ்வளோ பணம் செலவு பண்ணோமா அப்படின்னு தோணுச்சு இங்க நம்ம சென்னையிலேருந்து கிளம்பும் போது. அதனால கொஞ்சம் செலவு குறைச்சிட்டேங்க. ஆனா அங்க போன பிறகு நமக்கு வந்து நிஜமாலுமே ரொம்ப வருத்தமா போச்சு. ஐயோ நம்ம இதெல்லாம் வாங்கியே இருக்கணும், தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சமாளிக்க முடியல அந்த கிளைமேட் நம்மளால. அது சம்பந்தமா நான் இன்னொரு வீடியோ வந்து குட்டியா ஒன்று போடுறேன். அது என்னன்னா, என்ன மணாலி போறதா இருந்தா கண்டிப்பா என்னென்னலாம் வாங்கணும், எந்த மாதிரி நம்ம வந்து பேக் பண்ணணும், என்ன திங்ஸ் இருக்கணுன்றதை நான் கட்டாயம் ஒரு ஒரு வீடியோ போடுறேன். அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. டெல்லி ஏர்போர்ட்ல இறங்கின உடனே நம்ம வந்து மெட்ரோ ஏறிட்டோங்க. ஏன்னா நாம போக வேண்டிய இடம் வந்து விதான் சபான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப்பு. ஆனால் அந்த ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு நம்ம ரெண்டு மெட்ரோ மாற வேண்டியது இருக்கும். ஃபர்ஸ்ட் ஏறின மெட்ரோ வந்து சும்மா அப்படியே லக்ஸரி பஸ் மாதிரி இருந்ததுங்க. நம்ம ஊர் மெட்ரோ மாதிரிலாம் கிடையாது. சைடில் பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஆனால் இன்னொரு மெட்ரோ ஒன்று ஏறணும், அதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும். ஏன்னா அது வந்து எல்லோ லைன் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அது வந்து மெட்ரோ ஸ்டேஷனானே சந்தேகமாக இருந்தது. எல்லோ லைன் கிடையாதுங்க, அது டேஞ்சர் லைன் மாதிரி இருந்ததுன்னா பார்த்துங்களேன். ஒரு சேஃபுமே கிடையாது. ட்ரெயின் வந்தால் கூட நம்ம வந்து பக்கத்தில் நின்னோம்னா இல்லை வந்து தவறி விழுந்தோம்னா கூட அந்த அளவுக்கு ஒரு ரிஸ்கியான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லுவேன். இங்கேருந்து தான் நம்ம வந்து இன்னொரு ட்ரெயினை பிடிச்சி, அதாவது எல்லோ லைனில் இது இந்த ட்ரெயினை பிடிச்சி தான் நம்ம அந்த விதான் சபாக்கு போக முடியுமா. இது கிட்டத்தட்ட நம்ம டவுன் பஸ் மாதிரிங்க. இடமே கிடையாது. என்ன உட்காந்துருக்கான்னு பாக்குறீங்களா? கிட்டத்தட்ட மூணு நாள் ஸ்டாப் போன பிறகு தான் இடம் கிடைச்சது அவங்க உட்காரத்துக்கு. ஒரு வழியே டெல்லி மண்ணை வந்து ஃபர்ஸ்ட் டைமா மிதிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஒரே ஹாப்பி. வெளியில வந்து பாக்குறோம், இதான் டெல்லியா, இதான் டெல்லி பஸ்ஸான்னு சொல்லிட்டு. ஆனா இறங்கின உடனே நம்ம வந்து முதல்ல மாஸ்க் எடுத்து மாட்டிக்கிட்டோம். ஏன்னா அந்த காத்துல அவ்வளோ டஸ்ட். இங்க பாருங்க, ஆட்டோல எந்த மாதிரி அவன் நம்மளை கூட்டு போறான்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே எனக்குலாம் ரொம்ப பயமாயிடுச்சு இவன் கூட வந்து ஆட்டோல போறதுக்கு. விதான் சபால இருந்து இந்த பிடபிள்யூ ஆஃபீஸ் இந்த ஸ்டாப்புக்கு வந்து கூட்டு வந்துட்டான். கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு வந்து முப்பது ரூபா தான் நம்ம வந்து பேசி வாங்கணும். ஆனா இல்லைன்னா ஏமாத்திடுவானுங்க. ஸோ இங்கே தான் வந்து மணாலி போகிறதுக்கு எல்லா பஸ்ஸுமே வந்து டிராவல்ஸ் எல்லாமே இங்கே தான் வரும். ஆனால் இந்த இடத்த இன்னும் கொஞ்சம் நீட்டாகவும் இவ்வளோ டூரிஸ்ட் வந்து போகிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் உட்காரத்துக்கு கொஞ்சம் பிளேஸ்லாம் கொடுத்துருக்கலாம். டெல்லியில் இந்த மாதிரி ரொம்ப கேவலமான ஒரு இடம் எதுன்னா இந்த மணாலி போகிறதுக்காக நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த இடம் தாங்க. நிஜமாலுமே ரொம்ப சிரமம். இங்கே உட்காரத்துக்கு இடம் கிடையாது, ஒரு சாப்பிட்ற ஃபுட்டு எதுவுமே கிடையாது. நாங்கள் அந்த ஃப்ளைட்டில் கொஞ்சம் சாப்பிட்டோம் பாருங்க, அதுக்கப்புறமா இன்னும் சாப்பாடும் கிடையாது. இதோட பஸ் வேற ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் வரும், ஏழு மணிக்கு மேலே தான் வரும்னு சொல்லிட்டு நாம கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துட்டோம். அன்னைக்கு ஃபுல்லாக அங்கே நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கால் வலி, ரொம்ப அவஸ்தையாக போயிடுச்சு. என்னடா இது இப்படி ஒரு அவஸ்தையோட இந்த ட்ரிப்பு வேணுமான்ற மாதிரி தோணுச்சுன்னா பார்த்துங்களேன். அதோட நம்ம வந்து சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு கொண்டு போய் நிறுத்தினோம் போகிற வழியில தாபான்னு சொல்லிட்டு. சரி காலையிலேருந்து ஒழுங்கா சாப்பிடல, இன்னைக்கு ஒரு கட்டு கட்டலான்னு சொல்லிட்டு போய் உட்காந்தோம். அங்கே போயிட்டு என் பிளேட்ல வந்து ஒரே ஒரு ஸ்பூன் பிரியாணி, ஒரு ஸ்பூன் ஃப்ரைட் ரைஸ் இருக்கும். அது ரெண்டும் சேர்த்து இரநூறுவான்னு சொன்னா. ஃபுட்டு விஷயத்துல நீங்க இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் வாங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.